ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுவேன்னு. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மிளகு சீரகம் வந்து பச்சையாகவே அரைங்க, ஏன்னா வறுத்து அரைக்கிறது அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா நாட்டுக்கோழி வந்து இந்த குழந்தை பெற்றவங்களுக்குலாம் தண்ணியாக வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஊர் சைட்லாம் வைப்பாங்க. எங்கள் காரைக்குடி ஸ்பெஷல் இது. இந்த மாதிரி வைக்கும்போது இது நாட்டுக்கோழி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சியும் பூண்டும் இடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, அரைக்கல இடிச்சு வச்சிருக்கேன். அந்த இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இது கூட. அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த வந்து மஞ்சள் சீரகம் பச்சையாக அரைக்கிறது தான். அரைச்சி இது இருக்கட்டும், ஊறட்டும். இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சோம், குக்கர் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயட்டும். நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன், பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து உளுந்து சேர்த்தா தான் ரொம்ப அந்த வாசமும் இதுவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, உளுந்து எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பட்டை சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஏற்கனவே சிக்கனில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை லவங்கம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த பெசரி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி இது சேர்த்துக்கலாம். அந்த சீரகம்லாம் போட்டு அரைச்சி போட்டு நம்ம பெசரி வச்சிருக்கிறத அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சிருக்க குழம்பு மிளகாய் தூள். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ, காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதே மெத்தடில் நீங்கள் நாட்டுக்கோழி வாங்கி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலக்கும் போதே ஒரு நல்ல வாசம் வரும் பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போக வதங்கியாச்சு. மசால் தூள்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். வதக்கிட்டு இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா போட்டுக்கோங்க, சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் குக்கர்லேயே வச்சு தாளிச்சு விட்ருக்கேன். குக்கரில் வச்சு தாளிச்சிட்டு ஒரு 3 விசில் விட்டோம்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். வெந்து குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு. அதனால தான் ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.